F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரன் துரைசாமி இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சி.
சார், இந்த அருந்ததியர் உள் ஒதுக்கீடு என்ற இந்த பிரச்சனை வந்து இப்போ தமிழக அரசியலில் பெரிய அளவு பேசப்பட்டிருக்கு. இது வந்து சீமான் கடுமையாக எதிர்த்துட்டு இருக்கார். அருந்ததியருக்கு எதற்காக கொடுக்கணும், அப்படி இருந்தாலும் நீங்கள் எஸ்சிலேருந்து ஏன் பிரித்து கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. இதில் வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு திமுக கொடுத்தது. ஸோ திருமாவளவன் வந்து இதில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியாமல் அமைதியாக தான் இருக்கு. அதில் அந்த விஷயக்குள்ளேயே போல. ஆனால் ஆல் இந்தியா லெவலில் எஸ்சி சப் கேட்டகரைசேஷனுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஸோ எப்படி பார்க்குறீங்க இந்த அருந்ததியர் அரசியல்?
அதாவது இதுல பல கோணங்கள், பல டைமென்ஷன்ஸ் இருக்கு.
ம்
ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆங்கிள் இருந்து பார்க்குறாங்க.
ம் ம்
என்னை பொறுத்தளவில் திமுக கழக தலைவர் கலைஞர் வந்து இருபது சதவீதம் எம்பிசி இடஒதுக்கீடு கொடுத்ததை நான் வரவேற்கிறேன்.
ம்
இத்தனைக்கும் இந்த இருபது சதவீதம் எம்பிசி ஒதுக்கீடுல ஒரு நாடார்களுக்கு முன்னமே வந்ததோட ஒரு ஒன்றரை சதவீதம் குறைவாக தான் வந்திருக்கும். வெள்ளாள கவுண்டர்களுக்கு ஒரு ஒரு சதவீதம் குறைவாக தான் வந்திருக்கும்.
ம்
பட் கலைஞர் அந்த இருபது சதவீதத்தை பிரமலைக்கள்ளர், மறவர், வண்ணார், நாபிதர், குயவர், இந்த சமூகங்களுக்கு மீனவர், வன்னியர் இவங்களுக்கெல்லாம் கொடுத்தது நியாயம்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்
என்னோட சமூகத்துக்கு பாதிப்பு இருந்தாலும் கலைஞர் செய்தது நியாயங்கிற பார்வை எனக்கு இருக்குது.
ம்
அதே மாதிரி முஸ்லீம்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு கொடுத்தது, முஸ்லீம் சகோதரர்கள் வந்து இந்த மூணு புள்ளி அஞ்சு கொடுக்கலன்னா காவல்துறை போன்ற இதுகளெல்லாம் அவங்க வந்துட முடியாது. அதை நான் மனசார அதை வரவேற்கிறேன். அதே மாதிரி அருந்ததியர் ஒதுக்கீடும் அது எனக்கு வந்து அந்த இடத்துக்குள்ள நான் கலைஞரை மிகப்பெரிய சமூக நீதினு அவர் இறந்த போதெல்லாம் நான் அதை அவர் இருக்க திசை நோக்கி கும்பிடுறேன்னு கூட நான் பாராட்டியிருக்கிறேன். அதனால என் ஸ்டாண்டில் நான் என்னைக்குமே எனக்கு மாற்றம் இல்லை. இன்னைக்கு சப் கேட்டகரைசேஷன் மோடி போறார் இந்தியாவில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள எஸ்சியில் சப் கேட்டகரைசேஷன் மோடி பண்ணுவார்.
ம் ம்
அதை நான் வரவேற்கிறேன்.
ம்
ஏன்னா எஸ்சியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், ஒரு ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து ஒரு சர்வே எடுத்தாங்க. கல்வி வேலை வாய்ப்புகளில் ஷெட்யூல் காஸ்டோட முன்னேற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லும்போது மற்ற ஷெட்யூல் காஸ்ட் முன்னேறணும்னா சாமர்ஸையும் ஜாதவ்ஸையும் வந்து எஸ்சி லிஸ்ட்லேருந்து எலிமினேஷன் ப்ராசஸில் வெளியேற்றணும், அவங்கள எஸ்சி லிஸ்ட்டில் வைக்கக்கூடாது. அன்னைக்கு ஓபிசி கூட கிடையாது. டைரக்டாக அப்பர் காஸ்ட் லிஸ்ட்டில் ஜாதவையும் சாமரையும் போடணுங்கிறத ஹோம் மினிஸ்ட்ரியில் உள்ள ஒரு ரிப்போர்ட் வந்து மினிஸ்ட்ரிக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்குது. அது வெளியே கசிஞ்சு யூபி காங்கிரஸ்காரங்க அவங்களும் சரி, மகாராஷ்டிரா காங்கிரஸ்காரங்களும் சரி, அன்னைக்கு இருந்த அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் காமராஜ் கிட்ட ஹோம் மினிஸ்ட்ரி இப்படி டிசிஷன் எடுக்க போறாங்க, இது எடுத்தா நமக்கு யூபியில் சாமர்ஸ் ஓட்டு பாதிச்சிரும், மகாராஷ்டிராவில் மகர்ஸ் ஓட்டு பாதிச்சிடும், மகாராஷ்டிரா மகர் அம்பேத்கர் காஸ்ட் பாதிச்சிரும், அதனால இவங்களை வந்து ரீட்டைன் பண்ணணும், இதுல எந்த முடிவும் எடுக்கக்கூடாது, ஸ்டேட்டஸ் கோ கண்டினியூ பண்ணணும்னு காங்கிரஸ் தலைவர்கள், அப்பர் காஸ்ட் காங்கிரஸ் தலைவர்கள் ஜாதவுக்கும் சாமருக்குமாக அந்த கோரிக்கையை வச்சாங்க. அது காமராஜ் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர், கட்சியோட ஓட்டு வங்கி அவருக்கு முக்கியங்கிற லெவலில் செயல்படக்கூடியவருங்கும் போது அதை அப்படியே கடப்பில் போட்டுட்டாங்க அந்த இது. அப்போது அறுபத்தஞ்சிலேயே சாமர்ஸையும் மகர்ஸையும் ஜாதவும் வந்து எஸ்சி லிஸ்ட்ல இருந்து வெளியேற்றி அவங்கள அப்பர் காஸ்ட் லிஸ்ட்லேயே வைக்கலான்னு ஹோம் மினிஸ்ட்ரி அவங்களோட ரெப்ரசன்டேஷனை பார்த்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மீனாஸுக்கும் ட்ரைபல்ஸில் அந்த ஒரு பொசிஷன் இருக்குது. இதில் இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆகுது? முப்பத்தஞ்சு, ஒரு அறுபது வருஷத்துக்குள்ள ஆகுது. இப்போ மோடி வந்து சப் கேட்டகரைசேஷன்ஸுக்கு போறார். சப் கேட்டகரைசேஷன்ல மோடி வந்து மடிகா அருந்ததியர் இவங்களுக்கு வந்து மோடி இதுக்கு ஆதரவு தான். ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானாவில் சப் கேட்டகரைசேஷனுக்கு காங்கிரஸ் எதிர்க்க முடியல. மடிகா மேட்டர்ஸ் மோடி மடிகாவுக்கு சப் கேட்டகரைசேஷன் பண்ணி தாரேன்னு சொல்லி தான் தெலுங்கானால இந்த அளவுக்கு எமர்ஜ் ஆயிருக்காரு.
ம் ம்
அதே மாதிரி ஆல் இந்தியாவில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி சப் கேட்டகரைசேஷன் வந்து மோடி விரும்புறார். நாமளும் அது வந்து நியாயம்னு நினைக்கும். அன்டச்சபிலிட்டி அமாங் அன்டச்சபிள்ஸ்ல அதுல கடையரில் கடையருக்கும் சமநீதி கிடைக்கணுங்கிறத நம்ம கருதுறோம்.
ம்
அந்த வகையில அருந்ததியர் இடஒதுக்கீடு கலைஞர் கொடுத்தாரு. ஜெயலலிதா அன்னைக்கு வந்து எதிர்த்தாங்க, இதுக்கு அதிகாரம் கிடையாது, அதிகாரம் இல்லாம கருணாநிதி பண்றாரு, எஸ்சி இது வந்து மத்திய அரசு தான் இது பண்ணும், இது கூட கருணாநிதிக்கு தெரியலன்னா கருணா கருணாநிதியை எள்ளி நகாடி ஏகடம் பண்ணி ஜெயலலிதா அம்மையார் பெரிய நீண்ட அறிக்கைகளை விட்டுருந்தாங்க. ஆனா அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்துல தொகுதிக்கு பதினஞ்சு சதவீத அருந்ததியர்கள் இருக்காங்கன்னு சொல்லும்போது அவர் வந்து நான் தான் இதுக்கு ஆதரவா நின்னேன், என்னோட அட்வொகேட்ஸ் தான் இதை காப்பாத்தினாங்க, எனக்கு இதுல பெரிய பங்கு இருக்குன்னு அது சேலத்துல அருந்ததியர் சமூக தலைவர்கள் வந்து அவரை வரவேற்றி வாழ்த்தி மாலை அணிவிச்சாங்க. இப்பந்தான் இன்னொரு இடத்துல இருந்து இதுக்கு எதிர்ப்பு வருது. மொத எதிர்ப்பை இதுக்கு காட்டுறது சீமானும் டாக்டர் கிருஷ்ணசாமியும்.
ம்
திருவள்ளூர் பல்கலைக்கழகத்துல நாலு போஸ்ட்டுமே எஸ்சிக்கு போகுது, எஸ்சியில அருந்ததியருக்கு போகுது.
ம்
அப்போ ரொட்டேஷன் சிஸ்டத்துல எஸ்சி அருந்ததியருக்கு போகுதுன்னு சொல்லும்போது பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அங்கே பாதி போகிறது. அப்போ இந்த இடங்கள் வந்து மூணு சதவீதம் இவங்களுக்கு இருக்குது பதினெட்டுல இருந்து, மற்றபடி இவங்க பதினஞ்சுலையும் கண்டஸ்ட் பண்ணலாம்.
ம்
இப்போ ரொட்டேஷன் சிஸ்டத்துலையும் அவங்க மேலே நிற்கிறாங்க. எஸ்சி உமன் எல்லாத்தோட மேலே நிற்கிறாங்க, எஸ்சி அருந்ததியர் உமன் எல்லாத்தோட மேலே நிற்கிறாங்க.
ம்
இது பறையர் தேவேந்திரர்களுக்கு களத்துக்குள்ள ஆன் பிராக்டிக்கல் இதுல ஒரு பாதிப்பு தெளிவாகவே வருது. அப்போ அதை வந்து அவங்க படிச்சவங்க வந்து அஜிடேட் பண்றாங்க. நாம் தமிழர் இதை இப்போ வந்து களத்தில் எடுக்கிறாங்க. உங்களுக்கு இதுல மாறுபட்ட கருத்து இருக்குன்னு எனக்கு தெரியும், அதுல நான் மறுக்க வரல.
ம்
Every right to differ. நாம் தமிழர் இதை எப்படி எடுக்காங்கன்னா, என் தமிழ் மக்கள்கிட்ட இருந்து நீ எப்படி பதினெட்டுல இருந்து எடுத்து கொடுப்ப, நீ அவங்களுக்கு கொடுக்கணும்னா ஓப்பன்ல இருந்து மூணு கொடுத்துருக்கணும். அப்படி நாம் தமிழர் வந்து ஒரு இஷ்யூவை எடுத்து களத்துக்குள்ள வராங்க. அதுல அவங்க ஸ்டாலின் அடிக்கிறாங்க, எடப்பாடி அடிக்கிறாங்க, சீமான் அவர்கள் திருமா தரப்ப இன்டைரக்டா மௌனமா அடிக்கிறாங்க. நீங்க வந்து கூட்டணி போறனால நீங்க இதை கேட்க மாட்டீங்கிறதுல திருமாவளவனையும் அடிக்கிறாங்க. ஸோ இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துக்கு சீமான் வந்து ஒரு எலக்ட்ரல் இஷ்யூ ஆட்டே எடுத்துட்டார். அது அவருக்கு உரிமை, அவர் அதை எடுத்திருக்கிறாரு. இதுல இருதலை கொள்ளி எறும்பாம எறும்பா எறும்பாட்டு விற்கவும் முடியாம கக்கவும் முடியாம இவர் தொல் திருமாவளவன் திணறார். அவர் கூட்டணி அரசியல்ல விசிகாவை காப்பாற்றணும்னா இந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த அருந்ததியர் சமூக சகோதரர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த திமுக கூட நின்னாகணும். ஆனா பறையர்கள் மத்தியில அதற்கு வந்து ஒரு எதிர்ப்பும் ஒரு ரிசன்மென்ட்டும் நமக்கு பாதிப்புங்கிறது இருக்கு. அதை தமிழ் தேசிய அரசியலோட சேர்த்து சீமான் அதை எடுத்து என் மக்களுக்குள்ளதை எடுத்து எப்படி நீங்க கொடுப்பீங்க, பொதுவுல இருந்து எடுத்து கொடுத்துருக்கணும்னு ஒரு இஷ்யூவை எடுக்கிறாரு. தெள்ள தெளிவா சீமான் இதை எலக்ட்ரல் இஷ்யூவா எடுத்துட்டு போவாரு. தேவேந்திரர் மக்கள்கிட்டையும் பறையர் மக்கள்கிட்டையும் இதுதான் தனக்கு மெயின் ஒரு கேட்சாட்டு எடுத்துட்டு போவார். பிறமொழியாளர்களுக்கு இங்க பெரிய இதுங்கிறத சீமான் கொண்டு வருவாரு. அப்ப சீமான் இதை முன்னெடுக்கும் போது நாகை திருவள்ளும் சீமான கடுமையா தாக்குதல் தொடுக்கிறாரு. நாகை திருவள்ளுவன் அருந்ததியர் மக்களுக்காக, அவர் சார்ந்த மக்களுக்காக அவர் சார்ந்த இதுகளை பேசுறாப்புல. ஸோ கூட்டணி அரசியலுக்காக இதை பேச முடியாத நிலைமையிலையும் பறையர் சமூக இதற்காக இதை சீமான் பேசும்போது சீமானுக்கு பறையர் சமூக மக்கள் மத்தியில செல்வாக்கு வளர்ந்துடக்கூடாது, அதை எப்படி தடுக்கணுங்கிற சிந்தனையிலும் திருமாவளவன் இருக்கிறாரு. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாட்டு வரும்போது பறையர் சமூகங்கள் மத்தியில இதை இஷ்யூவா எடுக்கக்கூடிய சீமானுக்கு பெரிய ஆதரவு வளையம் இருக்குது. தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில சீமானுக்கு இது ஒரு ஆதரவு வளையமா பெருகுது. ஆஹ் இந்த இடம்தான் ஆஹ் திருமாவளவனுக்கு மிகவும் இக்கட்டான ஒரு இடம். இந்த இஷ்யூ மண்ணோடு மண்ணா மக்கி போய் வெளி உலகத்துக்கு வராம அதிகாரத்தில் பங்கு, மது ஒழிப்பு இதெல்லாம் இருந்தா நல்லா இருக்குமேங்கிறது திருமாவளவனுக்கு நோக்கம். அதனாலதான் மதவாதம் கூடாது மதுவாதம் கூடுமான்னு நீங்க ஏன் அதிமுகவை கூப்பிடுறீங்கன்னு சீமான் அடிச்சார். இப்போ அதிமுக மதிக்கல, கூட்டணி ஆட்சியில பங்கு இல்லை ஒன்னு சொல்லும்போது அதிமுகவுக்கு எதிரான மைண்ட் செட்டுக்கு திருமாவளவன் போயிட்டாரு. இது வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி மத போதை கூடாது, மது போதையை கூப்பிடலாமா, என்ன உரிமை இருக்கு, என்ன தகுதி இருக்குன்னு அதிமுகவும் சேர்த்து அடிக்கிறாரு. சோ இந்த இடத்துக்குள்ள தனிச்சு போட்டி போடக்கூடிய சீமானால பறையர்களுக்காகவும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்காகவும் ஸ்டாலினையும் எடப்பாடி பழனிசாமியையும் அடிச்சு விளையாட முடியுது. கூட்டணி அரசியல் பண்ணக்கூடிய திருமாவளவனுக்காக அது முடியல. காரணம் வெற்றியில இருக்கிறாரு, வெற்றி கூட்டணியில இருக்காருன்னு சொல்லும்போது வெற்றி தான் முக்கியம். ராமதாஸே வெற்றி தான் முக்கியம்னு தான் அரசியல் பண்ணுவாரு. அதே மாதிரி கிருஷ்ணசாமி வந்து தோத்து போனவர், அவர் இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கு எடுத்தாரு. இந்த இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குல தெலுங்கு தாய்மொழி மக்கள் வாக்கு வந்து ஒரு அஞ்சு சதவீதம் அவருக்கு கிடைச்சிருக்கும். மீதி ஒரு பத்து பன்னிரெண்டு சதவீதம் அவருக்கு வாக்கு தான். அப்போ எடப்பாடியை நம்பி நாம எம்எல்ஏ ஆக முடியாது, ஒன்றும் ஆக முடியாது. அவரு கொங்கு மண்டல அரசியலுக்காக ஜெயலலிதா எதிர்த்த அருந்ததியர் ஒதுக்கீட எடப்பாடி கொங்கு மண்டல அரசியலுக்காக அருந்ததியருக்கு ஆதரவான அறிக்கை விடுறாரு. கப்பல்ல நானும் பார்க்க போட்டிருக்கணும், அல்லது இந்த வெற்றியில எனக்கும் பங்கு உண்டுன்னும், அது என்னோட வெற்றின்னும் அவர் வந்து அருந்ததியர் அவர் ஆதரவு அருந்ததியர்களை வச்சு தனக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிட்டு அதை ப்ரொஜெக்ட் பண்ணி அவர் தன்னோட அரசியலை அருந்ததியர்களுக்காக அவர் தெளிவா நிற்கிறாரு. சீட் கன்வெர்டபிலிட்டி வரக்கூடிய ஏரியாவை விட்டுறக்கூடாதுன்னு அவரு தெள்ள தெளிவா எடப்பாடி தன்னோட அரசியலை பண்றாரு.
ம்
அப்போ இவரால நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னு டாக்டர் கிருஷ்ணசாமியும் ஜெயலலிதா எதிர்த்ததை எடப்பாடி ஆதரிச்சது தவறுன்னு சொல்லிக்கிட்டு அவரும் இந்த இதை வந்து பெரிய அளவுக்குள்ள அதை போராட்டமா முன்னெடுக்கிறாரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய எலக்ட்ரல் இஷ்யூவா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வராம தடுக்கணுங்கிறதான் திருமாவளவனுக்கு நோக்கம். அந்த நோக்கத்தின் வெளிப்பாடு தான் அவரு பலவித டைவர்ட்டிங் டாக்டிஸை திருமாவளவன் செய்துட்டு இருக்காரு. பட் சீமான் இதுல உள்ள லாபத்தை, இதுல உள்ள பொலிட்டிக்கல் கெயினை உணர்ந்துட்டாரு. தமிழ் தேசியவாதிகள்னாலும் சரி, அரசு அதிகாரிகள், பறையர்கள் சமூக மக்கள்னாலும் சரி, தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள்னாலும் சரி, டெய்லி சீமானை பார்த்து விடாதீங்க விடாதீங்கன்னு அது நாங்க இருக்கிறோம், விடாதீங்க, எங்களுக்கு பெரும் பாதிப்பு, நீங்க தான் இதை கேள்வி கேட்கணும்னு அவரை தொடர்ந்து பார்த்து வற்புறுத்திட்டு இருக்கும் போது வந்து அவங்க இதை வந்து ஒரு இருபத்தாறோட தேர்தல் இஷ்யூ ஆட்டு திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், திமுக அண்ணா திமுகவும் புறமொழியாளர்களுக்கு ஆதரவா இருக்குது, தமிழர்களான தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் நான் தான் ஆதரவுங்கிற ஒரு ஸ்டாண்டை தமிழ்நாடுக்குள்ள தமிழ் தேசிய மையமாக வச்சு சீமான் எடுக்க போறாரு. இது திருமாவளவனுக்கு பெரிய சிக்கலை கொடுக்கக்கூடிய இஷ்யூவா நான் பாக்குறேன்.
இல்லை, இப்போ திருமாவளவன் கட்சின்றது இவங்க என்னதான் நாங்கள் வந்து எல்லா ஒரு எல்லாருக்குமான கட்சின்னு கிளைம் பண்ணோம், அந்த கட்சியோட பிரசன்ஸ் வந்து ப்ரிடாமினன்ட்லி வட தமிழகத்தில் இருக்குது. அதில் ஒரு பர்டிகுலர் காஸ்டோட பேக்கிங் எல்லாம் இருக்குன்ற மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு அந்த தலித் ஒற்றுமைன்ற பிளாங்க்ல அவர் போ போது திட்டமிட்டுருக்கலாம் இல்லை, எல்லா இடத்துலையுமே எனக்கு எங்கள் எங்கள் கட்சியில் இருக்கணும், த தனக்கு வந்து அருந்ததியர் ஓட்டு வரணும், இந்த தேவேந்திர ஓட்டு ஓட்டு வரணுன்றதுக்கு அரசியல் பண்ண பண்ணுவார்ல, அது அதுவாக கூட இருக்கலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா தலித் அரசியல்னு அவங்க பண்ணும்போது மலைச்சாமிங்கிற தேவேந்திர குல வேளாளர் தான் திருமாவளவன் அமைப்புக்கே தலைவராக இருந்தார். தேவேந்திர குல வேளாளர் ஒற்றுமை, தேவேந்திர குல வேளாளர் அருந்ததியர் பறையர் ஒற்றுமை தான் அவங்க தேசிய லெவலில் எடுக்கிறாங்க. தேசிய லெவலில் அதை முன்னெடுக்காங்க. ஒட்டுமொத்த தலித் ஒற்றுமையை அன்டச்சபிள் கம்யூனிட்டியை டிவைட் பண்றது பாதிக்குங்கிறதான் அவங்க எண்ண ஓட்டமா இருக்குது. அவங்களோட ரிவிஷன் பெட்டிஷன்ல அதைத்தான் சொல்லியிருக்க சொல்லியிருப்பாங்க. ஒரு ஹோமோஜீனியஸாக தான் துன்பங்களையும் துயரங்களையும் அடையக்கூடியவங்களை நீங்க ஹெட்ரோஜீனியஸ் ஆட்டு பிரிச்சு எடுக்கக்கூடாதுங்கிறதான் அவங்களோட ஒரு குரலா இருக்குது. அந்த குரல் தான் திருமாவளவன் குரல்ங்கிறது நமக்கு தெரியுது. பட் கலைஞர் வந்து கொங்கு மண்டலத்தில் நமக்கு வாக்கு வலிமை இல்லாத போது அருந்ததியருக்கு தனியாக கொடுத்தா ஒரு வாக்கு வலிமை வரும்னு அருந்ததியருக்கு பிரிச்சு கொடுத்துட்டாரு. நீங்க திமுகவோட தான் கூட்டணி போய் விடுதலை சிறுத்தைகளை காப்பாத்தா காப்பாத்தி ஆகணும். பறையர் நலனா விடுதலை சிறுத்தைகளை காப்பாத்துறதா, பறையர் நலனா விடுதலை சிறுத்தைகளை காப்பாத்துறதா? அப்ப விடுதலை சிறுத்தைகளை காப்பாற்றணும்னா நீங்க திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள ஒரு அங்கமா போனாதான் விடுதலை சிறுத்தைகளை காப்பாற்ற முடியும். அந்த இடத்துல பறையர் நலனுங்கிறது வந்து உங்களுக்கு அதை முன்னெடுக்கவும் முடியாதனால சீமான் அதை முன்னெடுக்கும் போது அதை நீங்க பப்ளிசிட்டி இல்லாம தடுக்கக்கூடிய ஒரு அரசியலை பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதான் நான் தெள்ள தெளிவாக உள்ளேன். I'm calling a spade is spade.
Sir, பொதுவாக பறையர் எஸ் சமூகத்தை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து பாமகவுக்கு எதிராக ஓட்டு போ போடுற தன்மை அவங்களுக்கு இருக்கு இது வரைக்கும். இதே இதே உங்களுக்கு தேவேந்திர சமூகத்தை பொறுத்தவரை கூட அவங்க வந்து இன்னொரு இந்த ஆன்டி முக்குலத்தோர் மைண்ட் செட் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. ஆனால் ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு இஷ்யூஸ் தாண்டி புதுசாக ஆன்டி அருந்ததியர்ன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க அவங்க திருப்பது வந்து எந்த அளவுக்கு நியாயமா இல்லையான்ற செகண்டரி, பட் சாத்தியமா?
நியாயமா இல்லையாங்கிறது வேற, சாத்தியமா இல்லையாங்கிறதுன்னா எல்லாமே வந்து தேவையின் அடிப்படையில தான் அது உருவாகுது.
ம்
தேவை யாருக்கு வருதுன்னா படித்த தேவேந் தேவேந்திர குல வேளாளருக்கும் படித்த பறையர் சமூக மத்தியிலையும் அந்த அவங்கள்ட்ட உள்ள எலைட் மத்தியில அது வந்து உருவாயிட்டு அவங்க வந்து அந்த கல் வேலை வாய்ப்புகள் அவங்களுக்கு போறதுல அவங்க வந்து ரொம்ப பரிதவிக்கிறாங்க. ரொட்டேஷன் சிஸ்டத்துல அஞ்சு சீட் இருந்ததுன்னா ஒன்று வந்து ஓப்பன் காம்படிஷன் அல்லது ஜெனரல் டர்ன்
ம்
எல்லாருக்கும். அதுல அருந்ததியர்ல இருந்து பறையர்ல இருந்து தேவேந்திர குல வேளாளர் இருந்து நாடார்ல இருந்து கொங்கு வேளாளர் கவுண்டர்ல இருந்து வன்னியர்ல இருந்து பிரமலை கள்ளர்ல இருந்து பிராமணர்ல இருந்து கார்காத்த வேளாளர் இருந்து நாட்டுக்கோட்டை செட்டியாளர் இருந்து எல்லாரும் ஃபைட் பண்ணலாம். பொறுப்பா பொதுவா இதுல பிசி அல்லது அப்பர் காஸ்ட் வருவாங்க முதல் சீட்டு. ரெண்டாவது சீட்டு பிசிக்கு, மூணாவது சீட்டு எஸ்சிக்கு, நாலாவது சீட்டுங்கிறது வந்து எஸ்சிஏக்கு, அஞ்சாவது சீட்டு எஸ்சி ஜெனரல்.
ம் ம்
இப்போ எஸ்சி ஜெனரல்லையும் எஸ்சிஏ வரலாம்.
ம்
எஸ்சிஏக்கு ஒரு சீட்டு, அஞ்சு சீட்ல ஒரு சீட்டு கேரண்டி ஆயிருது.
ம்
இன்னும் சில ரொட்டேஷன்ல ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியர் உமன்னு வருது. அதுல திருவள்ளூர் பல்கலைக்கழகத்துல அந்த ரொட்டேஷன்ல நாலு சீட்டுமே ஷெட்யூல் காஸ்ட் நாலு சீட்டுமே ப்ரொஃபசர் இது ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியர் உமனுக்கு போகுது. இது வந்து கிருஷ்ணசாமி போன்றவங்க இஷ்யூ ஆக்குறாங்க. பறையர் சமூகத்துல உள்ள படிச்சவங்க ப்ரொஃபசர் வேலைக்கு டீச்சர்ஸ் வேலைக்கு எல்லாம் இருக்கவங்க இந்த மாதிரியே போனா அரசு வேலை வாய்ப்புகள் அரசு அதிகாரத்திலையும் அரசியல் அதிகாரத்திலையும் முருகன் அமைச்சர் ரெண்டு ராஜ்யசபா நாம அருந்ததியர்கள் வளர்ச்சியும் நாம சமூக அந்தஸ்தும் நமக்கு வந்து பின்தங்கிருமோங்கிற ஒரு எண்ணம் அன்டச்சபிலிட்டி அமாங் அன்டச்சபிள்ஸுங்கிற ஃபீல் உள்ளவங்க மத்தியில இது இருக்குது.
ம்
சீமான் அந்த சென்டிமெண்ட்டை விப்ப பண்ற மாதிரி தான் தெரியுது. ஓகே, அவரு தமிழ் தேசியன்னு சொல்றாரு. பட் அந்த சென்டிமெண்ட்ஸ் வந்து வேலை வாய்ப்புல இல்லாத படித்த பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில அது உருவாயிட்டுங்கிறதான் என்னோட பார்வையா இருக்குது. அதோட ரிஃப்ளெக்ஷன் தேர்தல் முடியல என்ன தெரியுங்கிறது, சீமான் இதை எப்படி முன்னெடுத்துட்டு போறாரு, சீமான் இதை எப்படி களமாடுறாங்கிறத பொறுத்தும் அந்த மக்கள் இதை எந்த அளவுக்கு ஏற்றுக்கலாங்கிற பொறுத்தும் தேர்தல் முடிவு சொல்லும். ஆனா சீமான் இதை டார்கெட் பண்ணி ஒரு பெரிய இஷ்யூவாட்டே எடுக்கிறார். ஏற்கனவே அவரு ஒரு சில இஷ்யூக்கள் இந்த இதுல எடுத்தாரு, நமக்கு அதுல முரண்பாடுகள் இருக்குது. பட் அவரு இப்படி இஷ்யூ எடுக்கிறாரு, இதை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாம இதுல தனக்கு லாபம் வரும்னு அவர் கருதுறாருங்கிறத நாம வெளிப்படுத்துறதுல ஒன்றும் தவறில்லை.
சார் இல்லை சார், இப்போ இந்த இஷ்யூ வந்ததே எப்படின்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு அருந்ததியர்கள் ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் அவேர்னஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த ஓட்டை கொஞ்சம் மாற்றி போட்டாங்க. அது அது தொடர்ச்சியாக அவங்களுக்கு மூணு ராஜ்யசபா, ஒரு மத்திய அமைச்சர் பதவி, மாநில அமைச்சர் அப்படின்ற மாதிரி பல ஒரு பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட் கிடைச்சது.
வரவேற்கிறேன், நான் பாராட்டுறேன், நான் மனப்பூர்வமா வரவேற்கிறேன்.
அந்த அந்த எம்பவர்மெண்ட்டுக்கு மற்ற தலித்துகளுக்கு எதிராக, மற்ற தலித்துகளை அந்த எம்பவர்மெண்ட்டுக்கு எதிராக சீமான் திருப்புவாரா திருப்புறாரா? நீங்க முருகன் போன்றவர்கள் அவ்வளோ பெரிய பொசிஷன்ல இருக்கும்போது நீங்க இப்ப மற்ற ரெண்டு காஸ்டியா போது திருப்ப முயற்சி.
தமிழ் தேசியங்கிற நீர் பூத்த நெருப்பா அவங்கள்ட்ட அப்படி ஒரு உணர்வு இருக்குது. அதை பெட்ரோல் ஊத்தி கொழுந்து விட்டு எரிய செய்யக்கூடிய வேலையை தன்னோட அரசியல் நகர்வாட்டு சீமான் செய்யறாரு. அதுல அங்கேயும் போகாம இங்கேயும் போக முடியாம இருதலை கொள்ளி எறும்பா திருமாவளவன் ரவிக்குமார் போன்றவங்க இருக்கிறாங்கிறதா என்னோட பார்வையா இதுல இருக்குது.
சரி சார், பார்ப்போம் இந்த அரசியல்ன்றது எப்படி போகுதுன்றது. திரும்ப இந்த இஷ்யூ வச்சா எப்படி கை கையாளுறான்னு பார்க்கலாம். அதே மாதிரி நாம் தமிழர்.
ரெண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சப் கேட்டகரைசேஷனை மோடி பண்றதுக்குள்ள வாய்ப்புகள் இந்திய அளவுல பெருசா இருக்கு.
சரி சார், அதையும் பார்த்துருவோம் எப்படி போகணும். ஓகே, இவ்வளோ இணைஞ்சு ரொம்ப நன்றி சார்.